Welcome to Dharani's Kitchen. இன்றைக்கி வாங்க ஒரு அருமையான ப்ரான் கிரேவி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு கை இப்படி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ 2 தக்காளி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள், 1.25 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இறாவை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் போதும். இது கொதிக்கட்டும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். நம்ம நான் ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணலாம். நல்லா கொதிக்கட்டும். இறால் ரப்பரியே ஆகாதுங்க, சாஃப்டாக தான் இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், இப்போ வந்துடும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Thank you. Thanks for வாட்சிங்.